ஹாய் ஹலோ welcome verse. நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறது malli serial தாங்க. malli serial அடுத்து என்னென்ன இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் நாம இப்போ நம்ம சேனலில் வந்து பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜேஸ்வரி வந்துட்டு ரோட்டில் வந்து நின்றுக்கிட்டு இவங்க குடும்பத்தோடு வந்துட்டு இருக்காங்க. குடும்பத்தோடு வந்து குழியில் வந்து புதைச்சிடலாம் அப்படின்ற நோக்கத்தோடு வந்து என்ன பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, அந்த இடத்துல ரோடுன்னு கூட பார்க்காம அசிங்கமாக வந்து விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கூப்பிட்றாங்க. கூப்பிட்டு தான் வந்து நம்ம விஜய் வந்து திரும்பி பார்க்குறாரு. யாரா நம்மளை வந்து கூப்பிட்றாங்களே, நம்மளை வந்து யாருக்கு வந்து இந்த இடத்துல வந்து தெரிய வரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜய் வந்து திரும்பி பார்க்க உடனே வந்து அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூனியக்காரி தாங்க வந்து நின்றுட்டுருக்கா. யாருடைய சூனியக்காரி? விஜய்க்கு வச்ச சூனியக்காரி தான். அவங்களுடைய அக்காவே வந்து உடன் பிறந்த சகோதரி வந்து நிற்கிற இடத்துல வந்து நம்ம விஜய் வந்து பார்க்குறாரு. பார்த்துட்டு வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, ராஜேஸ்வரி இருந்துட்டு என்னுடைய கார் வந்து பஞ்சர் ஆகிடுச்சு, காரை வந்து கொஞ்சம் வந்து பஞ்சர் போட்டு தர முடியுமா, உனக்கு வந்து டபுள் கூலி வந்து போட்டு தந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே நம்ம விஜய் இருந்துட்டு கோவப்படுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்களா, நமக்கு வந்து தேவை காசு அப்படின்றதுனால வந்து நம்ம விஜய் வந்து காரை வந்து ரெடி பண்ணி தரத்துக்காக வந்து இறங்குவாரா, இல்லை வந்து எப்பெல்லாம் வந்து நம்மளை வந்து வேலை வந்து வாங்குறாளே அப்படின்னு சொல்லிட்டு வந்து அந்த இடத்துல வந்து திட்டிட்டு வந்து போவாரா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரல. உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணி விடுங்க. அதுக்கு அடுத்த நடவடிக்கையாக வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருந்துட்டு விஜயும் இவங்க ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. எல்லாருமே வந்து எல்லாரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. 4 பேர் போனவங்களும் வந்து வீட்டுக்கு வந்துடுறாங்க. வந்துட்டு அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தனியாக வந்து பேசிக்கிறாங்க. அப்படி வந்து பேசிக்கும்போது எல்லாருடைய சூழ்நிலையும் வந்து அவங்கவுங்க சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் வந்து மனுஷங்களோட சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் மனுஷன் வந்து பேச வைக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து சொல்லவும், அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் வந்து உங்ககிட்ட எல்லாத்தையுமே வந்து சொல்லணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம விஜயும் வந்து சொல்ல அதை வந்து சொல்கிறதுக்கு வந்து எனக்கு வந்து தயக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய் வந்து மனசுக்குள்ளேயே வந்து வச்சுக்கிறாரு. அதை வந்து நீங்கள் மனசுக்குள்ளேயே வேணா வச்சுக்கோங்க, இல்லை மனசுக்கு வெளியே வேணால் வச்சுக்கோங்க, இல்லை பாக்கெட்டில் வச்சுக்கோங்க, இல்லை பீரோவில் வச்சுக்கோங்க, எங்கனாலே வந்து வச்சுக்கோங்க. அதை வந்து சொல்கிறதுக்கு வந்து தான் உங்களுக்கு வந்து என்ன தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரல. சரி ஓகே, எப்படியானா ஒரு பக்கம் போயிட்டு தொலைங்க. இப்படியெல்லாம் ஒரு பக்கம் போயிட்டு இருந்தாலே மறுபக்கத்தில் வந்து மல்லி வந்து என்ன யோசிக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இந்த ஃபுட் இண்டஸ்ட்ரியிலுக்கு வந்து போனோம், அதுலேயும் வந்து வேலைக்கு ஆகலை, அங்கேயும் வந்து இந்த ராஜேஸ்வரி வந்து சாவடிச்சிட்டா. அதே மாதிரி நம்ம அந்த அண்ணா கூட வந்து வேலைக்கு போனோம், அங்கேயும் வந்து எல்லாத்தையும் வந்து பிளானை வந்து கெடுத்து விட்டா. ஒரு நாளைக்கு வந்து அந்த இடத்துல வந்து 1000 ரூபா கிடச்சிருந்துச்சி, இங்கே வந்து ஃபுட் டெலிவரிலையும் நல்லா வந்து சேலரி வந்து வந்திருக்கும், அதையும் வந்து அவள் வந்து காசை கொடுத்து வந்து விலைக்கு வாங்கிட்டா. இப்போ எல்லா இடத்துலையும் வந்து விலைக்கு வாங்குறாளே, இப்படி வந்து நம்ம வந்து எப்படி தான் வந்து பொழைக்கிறது இந்த இடத்துல அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் நம்ம மல்லி இருந்துட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, வீட்டிலேயே வந்து ஒரு ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியல் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து பிளானை வந்து போடுறாங்க. அப்படி வந்து என்ன ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம சூரிய வம்சம் படத்தில் வர்ற மாதிரி சூரிய வம்சமா என்னன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. ஆமாம், சூரிய வம்சம், வானத்தை போல படத்தில் வர்ற மாதிரி நம்ம விஜயகாந்த் சார் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா, வீட்டிலே வந்து ஊறுகாய் போடுறது, மசாலா தூள் வந்து ரெடி பண்ணுறது அப்படின்ற சின்ன சின்ன பிளான்ட்டெல்லாம் போட்டு எல்லாத்தையுமே வந்து யூஸ் பண்ணி அதை வந்து சின்ன யூனிட்டாக வந்து ஆரம்பித்து அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்திங்கன்னா, நம்ம வந்து வீட்டிலேயே வந்து எல்லாத்தையும் வந்து செய்யலாம், நம்ம ஏன் வந்து மற்றவங்க கிட்ட வந்து வேலைக்கு போகணும், நம்மளே வந்து மற்றவங்களுக்கு வந்து வேலை கொடுக்கலாம் அப்படின்ற ரேஞ்சுக்கு வந்து வந்துடுறாங்க. நம்ம மல்லி இருந்துட்டு ஒரு திங்கிங்கில் அப்படி வந்து திங்க் பண்ணும்போது தான் வந்து மசாலாலாம் நம்ம வந்து போடலாம், மல்லி மசாலா தூள், மல்லி கரம் மசாலா, மல்லி சில்லி பவுடர், மல்லி சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் மல்லி மட்டன் மசாலா, மல்லித்தூள் அப்படின்ற மாதிரி வந்து மல்லின்ற பிராண்ட்லேயே வந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லி வந்து யோசிக்கிறாங்க. ஆனால் மல்லின்ற பேரில் என் பேர்லேயே வந்து நம்ம வந்து ஆரம்பிக்க வந்து கூடாது, விஜய் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஆரம்பிக்கலாமா இல்லை வெண்பான்னு ஆரம்பிக்கலாமா அப்படின்றதெல்லாம் அந்த லெவலுக்கெல்லாம் வந்து யோசிக்கிறாங்க. அது வந்து எக்ஸிக்யூட் பண்ணாங்கன்னா ரொம்பவே வந்து சூப்பராக போகும். இப்போ இருக்கிற மார்க்கெட் ரேஞ்சில் வந்து பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை சூப்பு, அதுக்கான ஒரு பவுடரை வந்து ரெடி பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா முருங்கை சாம்பாருக்கான பவுட்ரு ரெடி பண்ணுறது, ரசத்துக்கான பவுட்ரு ரெடி பண்ணுறது, முருங்கை இலையில வந்து என்னென்ன பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்து பண்ணி கொடுக்குறது, அந்த மாதிரியான ஒரு எக்ஸ்போர்ட்டான ஒரு விஷயத்த வந்து பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து அவங்க மேலும் மேலும் சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து வருவாங்க. அவங்க வீட்டுக்கு முன்னாடியே வந்து முருங்கை மரமெல்லாம் இருந்தது, அதை வச்சே வந்து சின்னதாக ஒரு ட்ரையல் வந்து பார்த்தாங்கனாலே வந்து அவங்களுக்கு வந்து பெரிய லெவலில் வந்து ரீச் ஆகும். ஆனால் அந்த விஷயத்த வந்து எடுத்து வந்து பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரில. ஏன்னா இவங்க வந்து டெய்லியும் வந்து கூலி வேலைக்கு வந்து போயிட்டுருக்காங்க. டெய்லி கூலி தான், போனால் உனக்கு வந்து சம்பளம், போகலன்னா உனக்கு வந்து சம்பளம் கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து எல்லாருக்குமே இப்போ இருக்கிற நிலைமைக்கு வந்து எல்லாருக்குமே வந்து அதுதான் வந்து தலையில் எழுதியிருக்கு. நீ வந்து வேலைக்கு வரியா உனக்கு வந்து சம்பளம் தரேன், வேலைக்கு வரலையா அன்னைக்கு வந்து சம்பளம் கிடையாது, நீ என்னைக்கு வந்து வேலைக்கு வரியோ அன்னைக்கு வந்து உனக்கு வந்து சம்பளம் அப்படின்ற மாதிரி தான் வந்து எல்லா இண்டஸ்ட்ரியிலேயும் வந்து இருக்குது. அந்த மாதிரி இருக்கிறம்போது நம்ம ஏன் வந்து அந்த மாதிரி வந்து போகணும், நம்ம வந்து வீட்லேயே வந்து நம்ம ஓனாக வந்து ஒரு யூனிட் வந்து போட்டு அந்த யூனிட்லேருந்து வந்து நம்ம கண்டிப்பாக வந்து நம்மளே ஏதாச்சும் ஒரு மசாலா பொருட்கள் எல்லாமே வந்து ரெடி பண்ணுவோம், இல்லைன்னா வந்து வேறு ஏதாச்சும் வந்து சின்னதாக நம்மளே வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மல்லிக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருக்குது. இதை வந்து விஜய்கிட்ட வந்து சொல்கிறதுக்காக வந்து தனியாகவும் வந்து போயிட்டாங்க. எல்லாருடைய சூழ்நிலையும் வந்து மாறி மாறி தான் இருக்கும், அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து நடந்துக்கணும் அப்படின்ற லெவலுக்கு வந்து மல்லி எல்லாத்தையுமே வந்து கன்வின்ஸ் பண்ண வந்து ட்ரை பண்ணுறாங்க விஜயை வந்து நீங்கள் வந்து வேலைக்கு போகாதீங்க, நம்மளே வந்து ஒரு ஓன் பிஸ்னஸ் வந்து ஆரம்பிக்கலாம் அப்படின்ற மாதிரி வந்து நம்ம வந்து கடன் வாங்கலாம், கடன் வாங்கி இந்த பிஸ்னஸ் வந்து ஆரம்பித்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து கொண்டு போகலாம் அப்படின்ற மாதிரி வந்து விஜயோட மண்டியை வந்து கழுவுறதுக்காக வந்து மல்லி வந்து முயற்சிக்கிறாங்க. ஆனால் பிஸ்னஸ்ன்னு ஆரம்பித்தா ஃபினான்ஸ் வந்து தேவை. அந்த ஃபினான்ஸ் வந்து இல்லைன்னா கண்டிப்பாக வந்து பிஸ்னஸில் வந்து ஸ்டேபிளாக வந்து இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து விஜய்க்கு வந்து தெரியும். அதனால் வந்து விஜய் வந்து ஓடிட்டுருக்காரு. பொறுத்திருந்து பார்த்தா தான் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிய வரும். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் பட்டனை வந்து ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you, tata.